வணக்கம். ஈரோடு முருகப்பெருமாள் அன்னதான சமூக நலச்சங்கம் சார்பாக கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு ரூ. 25,000 வழங்கப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஈரோடு ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவர் நலச்சங்கம் செயலாளர் விஜய்ங்க. ராஜ்குமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு மனு கொடுத்துருந்தாருங்க. இந்த மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லை, கேன்சர், சென்னையில் வந்து தனியார் மருத்துவமனையில் வந்து அவர் சிகிச்சை இது பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அவருக்கு வந்து 2 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லி மருத்துவர்கள் கூறியிருக்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி சங்கத்தில் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் வந்து எங்கள் டீமில் வந்து எல்லாத்துட்டையும் சொன்னோம். சரி, நம்ம சங்கத்து சார்பாக அவருக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சங்கத்தோட நிதி 20,000 ப்ளஸ் வந்து நண்பர்கள்லாம் ஒரு 5,000 ரூபா, மொத்தம் 25,000 ரூபா அவருக்கு வந்து இன்றைக்கி நிதி வழங்கியிருக்கிறாங்க.
எனக்கு இது கேன்சர் இது கட்டி இருக்குங்க. அதனால் ட்ரீட்மெண்ட் போயிருந்தது தான். அதனால் அமௌண்ட்டு 2 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் சங்கத்து மூலமாக வந்து உதவி கேட்டிருந்துச்சி, பணம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இங்கெல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி எனக்கு 25,000 பணம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வேலையில் தான் இருக்கேங்க. இந்த உடம்பு சரியில்லாதனால ரொம்ப நாளாக வேலைக்கு போக முடியல, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் வந்துட்டு திரட்ட முடியல. அப்பா சாயப்பட்டறைக்கு போகிறாருங்க, அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப பொருளாதாரமாக இதாக இருக்குது, கம்மியாக வறுமையில் இருக்குது. அதனால் வந்துட்டு தான் திரட்ட முடியலைங்க. அதில் எல்லா பக்கமும் கொஞ்சம் கேட்டு உதவி கேட்டு இவங்களும் கொஞ்சம் உதவி பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெரிய உதவி தான்.